கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி தீபாவை கூப்பிட வர்றாங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தீபா என்னாச்சு, ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்க, தெரியல சார் எனக்கு மயக்கமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு தீபா மயங்கி விழுந்துடுற. அதை பார்த்து அந்த சைடு ரூபஸ்ரீயும் பாட்டி சந்தோஷத்தில் இருக்காங்க. எங்கிட்ட வந்துட்டு கார்த்தி சொல்கிறாரு, என்னாச்சு, ஏன் எதுவும் குடிச்சிங்களா தீபா அப்படின்னு கேட்க, நான் தான் மாப்பிள்ளை தீர்த்தம் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி கா தீபாவோட அப்பா மெதுவாக தர்மலிங்கம் ஆரம்பிக்க, கார்த்தி வந்துட்டு என்ன தீபா நான் தான் எதுவுமே குடிக்காதீங்க பாட்டு பாடுற வரைக்கும்னு சொன்னல அப்படின்னு சொல்ல, இல்லை கோயில் தீர்த்தம் மாப்பிள்ளை அதில் என்ன வந்துட்டு கலக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. அதெல்லாம் தீபா பாடக்கூடாதுன்னு ரொம்ப பேர் என்னென்னலாமோ சதி செய்கிறாங்க, ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு அப்படியே உட்காந்துடுறாங்க அந்த கட்டிலில். தீபா தீபா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு ரொம்ப பதறிடுறாங்க. அடுத்து வந்துட்டு இதை பார்த்துட்டு இருந்த ரூபஸ்ரீ பாட்டி கண்டிப்பாக எந்திப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, வாய்ப்பே கிடையாது, இப்போயே வந்துட்டு சுணங்கி போய் கிடக்காளே இவ, பாட்டுக்கு அவ்வளோதான் ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு, அப்பாடா ஒரு வழியாக தீபாவை பாட விடாமல் தடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக நக்கல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ இப்படி ஆயிடுச்சே, நாங்களே வந்துட்டு இப்படி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சே, கோவிலேருந்து கொடுத்தது யார் இப்படிலாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் வந்துட்டு கொடுத்தோம், ஆனால் அதுலேயும் வந்துட்டு இப்படிலாம் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தீபாவோட அம்மா வந்துட்டு ரொம்ப அப்படியே கத்தி பாடு போட ஆரம்பிச்சிடறேன். இங்கிட்டு வந்துட்டு கார்த்திக் என்ன பண்ணுறதுனே தெரியல. தீபா ஒரு நிமிஷம் பாருங்க, தீபா கண்ணை முழிங்க கண்ணை முழிங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணத்தை எல்லாம் வந்துட்டு தட்டி கொடுக்காங்க. தீபாவுக்கு முடியவே இல்லை, சார் என்னால் சுத்தமாக முடியலை, எனக்கு வந்துட்டு ஒரு மாதிரி கிறக்கமாக இருக்குது அப்படின்னே வந்துட்டு தீபா சொல்லிட்டு இருக்க, தீபா இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் பாட்டு கச்சேரி ஆரம்பிக்கணும், இங்கே பாருங்கள் உங்களுக்காக எத்தனை பேர் வந்திருக்காங்க தெரியுமா, வாங்க தீபா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கூப்பிட, இந்த சைடு மீனாட்சி சொல்கிறாங்க, ஆமாம் தீபா உன்னால் முடியும் தீபா, வா தீபா அப்படின்னு சொல்ல, இல்லை சார் என்னால் ஒன்றுமே முடியல, என்னால் எந்திக்கவே முடியல, கண்ணு கூட திறக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தீபா ரொம்ப ஃபீல் பண்ண, ஒரு நிமிஷம் வாங்க நான் இருக்கேன் உங்கள் கூட வாங்க அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு சரி அப்படின்ற மாதிரி எந்திக்கிறாங்க. என்ன பாட்டி நம்ம இவ்வளோ பிளான் போட்டு இவனா எந்திரிச்சு போய்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, வாடி என்ன நடக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கிட்டு ஓரமாக ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. தீபாவோட குடும்பம் அப்புறமேட்டு கார்த்தி எல்லாருமே மேலே நின்று கீழே வந்திருக்க ஆடியன்ஸ் எல்லாம் தீபா கிட்ட காமிக்கிறாங்க. இங்கே பாருங்க தீபா, உங்களுக்காக எத்தனை பேர் வந்திருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்ல, தீபாவோட அப்பா சொல்கிறாரு, இவங்க எல்லாருமே உன்னோட பாட்டை கேட்கணும்னு ஆசையோடு வந்திருக்காங்க தீபா, நீ கண்டிப்பாக பாடணும், உன்னால் முடியும் தீபா, உன் கூட நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவோட அப்பா குடும்பமே சேர்ந்து பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு பெரிய வந்துட்டு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருக்காரு துரை அங்கே உட்காந்து. அப்புறம் வந்துட்டு தீபா ஒரு மாதிரி கிறக்கத்திலே தான் நின்றுட்டு இருக்காங்க. பாட்டி இவங்கெல்லாம் வந்துட்டு பேசியே அவ்வளோ உசுப்பேத்தி விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்ல, எப்படி மருந்து ஸ்ட்ராங்கெல்லாம் கொடுத்துருக்கு, ஒரு செம்பில் குடிச்சிருக்கா, நான் கூட கையில் குடிச்சா கூட பவர் எல்லாம் போயிருன்னு நினச்சேன், ஆனால் நம்ம நினச்சதுக்கு மாறாவே ஒரு செம்பையும் குடிச்சிருக்காளே, அதெல்லாம் இவங்க பேசி வேஸ்ட்டு தான், கடைசியில் பாரு முடியாமல் டம்முன்னு இந்த இடத்துல தான் கீழே விழுக போகிறா அப்படின்னு சொல்ல, என்னமோ சொல்கிற பாட்டி எனக்கு என்னமோ அப்படி தோணலை, பாரு கார்த்திக் வந்துட்டு எப்படி உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் புலம்பிட்டு இருக்காங்க. ஈட்டு வந்துட்டு கார்த்திக் சொல்கிறாரு, தீபா நீங்கள் பாடணும் தான் எனக்கு ஆசை, இவங்க எல்லாரோட ஆசையுமே அதுதான், நீங்கள் வந்துட்டு அதை கண்டிப்பாக நிறைவேற்றி வைக்கணும், நான் உங்கள் கூட இருக்கேன், நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, பாட்டு பாடுற வரைக்குமே நான் உங்கள் கூடயே தான் இருப்பேன், என் மேலே நம்பிக்கை வைங்க, உனக்கு உங்களுக்காண்டி தான் நான் இவ்வளோ ஏற்பாடுமே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிட்ட வந்துட்டு கார்த்தி ரொம்ப உருக்கமாக பேச தீபாவும் வந்துட்டு ஒரு மாதிரி ஸ்டடி ஆயிடுறாங்க. சார் நான் கண்டிப்பாக பாடுவேன் சார், நான் கண்டிப்பாக பாடுவேன், இவங்களுக்காக நீ எனக்காக இவ்வளோ ஏற்பாடு பண்ண உங்களுக்காக நான் கண்டிப்பாக பாடுவேன் சார், என்னால் முடியும் அப்படின்னு சொல்ல தீபாவை அப்படியே கைத்தாங்களாக ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அதை பார்த்தது ரூபஸ்ரீக்கும் கோயிலாக்கும் அல்லுல்ல, ஐயோ இவ்வளோ பிளான் பண்ணமே இப்படி சொதப்பிடுச்சே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பதட்டத்தில் நிற்க தீபா வந்துட்டு கார்த்தி தான் ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. தீபாவோட குடும்பம்லாம் ஐயோ கடவுளே அப்படின்ற மாதிரி வேண்டிட்டு ஸ்டேஜில் உட்காந்துக்கிட்டு இருக்க தீபா பாட்டு பாடுறதுக்கு ரெடியாகி உட்காந்துடுறாங்க. கார்த்தி பக்கத்தில் இருக்காங்க. கார்த்தியை பார்த்த மணிக்கு தீபா வந்துட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.